அனைவருக்கும் வணக்கம். உலகத் தமிழ்ச்சங்கம் மதுரையினுடைய 171வது தமிழ் கூடல் நிகழ்வு இது. இந்நிகழ்வு தமிழ்துறை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியுடன் இணைந்து நடத்துவதில் பெருமிதம் கொள்கிறோம். இரண்டாவது நூலாக தமிழ் செம்மொழி தகுதி வரலாறு கட்டுரை நூலுடைய ஆசிரியர் புலவர் ச. ந. இளங்குமரன் ஐயா அவர்களை தேனியிலிருந்து வந்திருக்காங்க. மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். மதிப்புரை வழங்கி சிறப்பிக்க பறவை அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய முதுகலை ஆசிரியர் கவிஞர் மா. காளிதாஸ் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இந்த தமிழ் செம்மொழி தகுதி வரலாறு, தமிழ் மொழி செம்மொழிக்கான தகுதியினை என்னென்னவெல்லாம் பெற்றிருக்கு, இளமை, புதுமை, அதனுடைய சிறப்புகள், தொன்மை உள்ளிட்ட பலவற்றையும் விளக்கக்கூடிய நூலாக இந்த நூல் வெளிவந்துள்ளது. தேனி வையை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர் அந்த வையை தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக, பதிப்பகத்தின் மூலமாக இந்த நூலை வெளியிட்டு இருக்கிறார். இந்த நூலிற்கு மதிப்புரை வழங்கி சிறப்பிக்குமாறு முதுகலை ஆசிரியர் கவிஞர் மா. காளிதாஸ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதுரை உலகத் தமிழ்ச்சங்கம் நடத்தும் தமிழ் கூடல் 171வது நிகழ்வில் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும் இங்கு குழுமியிருக்கும் சான்றோர்களுக்கும் மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். புகைவண்டி நிலையம், அங்கே ஒரு நிகழ்வு. அதை ஒரு சிறு கவிதையாக வடித்து அதிலிருந்து என் உரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். சரியான இருக்கையில் அமர்ந்து விட்டீர்களா? பயணச்சீட்டு பத்திரமாக உள்ளதா? எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டீர்களா? உணவு ஏதும் வேண்டுமா? போதுமான தொகை கையிருப்பு உள்ளதா? எதையும் போட்டு மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். போய் சேர்ந்ததும் ஒரு தகவல் கொடுங்கள். சிக்னல் விழுந்து விட்டது, வண்டி புறப்பட்டு விட்டது, தலை கைகளை வெளியே நீட்டாதீர்கள், பொருள்கள் மீது ஒரு கண் இருக்கட்டும், சொன்னதெல்லாம் நினைவிருக்கிறதா என கேட்டு கையசைத்து வழி அனுப்பிவிட்டு நகரும் படிக்கட்டில் தயங்கி தயங்கி கை வைக்கிறார். யாரை வழி அனுப்ப வந்தோம் என மறந்த கடவுள்.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சுப் பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்றும், தமிழை கற்றால் அனைத்து சுவையும் அள்ளிப் பருகிய இன்பம் கெட்டும் என பொருள்பட, இன்பம் எனப்படுதல் தமிழ் இன்பம் என தமிழ்நாட்டினர் எண்ணுக, இன்பம் எனப்படுதல் தமிழ் இன்பம் என தமிழ்நாட்டினர் எண்ணுக என்றும் தமிழின் மாண்பு கூறிய பாரதிதாசன் கவிதை வரிகளோடு இன்றைய என்னுரையை துவங்குவது சால பொருந்தும் என்று எண்ணுகிறேன். வையை பதிப்பகம் வெளியிட்டுள்ள தமிழ்ச் செம்மல் புலவர் ச. ந. இளங்குமரன் அவர்கள் எழுதிய "தமிழ் - செம்மொழித் தகுதி வரலாறு" என்னும் நூலிற்கு மதிப்புரை வழங்க இந்நல் வாய்ப்பினை வழங்கிய மதுரை உலகத் தமிழ்ச் சங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். புறநானூறு காட்டும் தமிழர் வரலாற்றில் தொடங்கி தந்தை சொல்மிக்க மந்திரமில்லையில் முடியும் 16 கட்டுரைகள் இந்த நூலை அலங்கரித்துள்ளன. நாடன் என்கோ ஊரன் என்கோ பாடிமிழ் பனிக்கடல் சேர்ப்பன் என்றோ யாங்கனம் மொழியே ஓங்குவாள் கோதையே போன்ற புறநானூற்றுப் பாடல்கள் மூலம் தமிழர்களின் ஐவகை நிலங்கள், முப்படைகள், பொன், வெள்ளி மற்றும் செம்பின் பயன்பாட்டை அறிந்த அணிகலன்கள், நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற பாடல் மூலம் கடற்காற்றின் உதவியால் மரக்கலங்கள் மூலம் பிற நாட்டுடன் கப்பல் வழி வணிகம் செய்த போதும், முந்நீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, முந்நீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்றும் தொல்காப்பிய திணையியல் கோட்பாட்டின்படி கடற்பயணத்தின் போது பெண்களை அழைத்துச் செல்லக்கூடாது என்னும் கொள்கை, மீன் கொடுத்து நெல்குவை மிசை அம்மியில் மனை மயக்குந்து என்ற பாடல் மூலம் பண்டமாற்று முறை நிகழ்ந்த விதம் என பழந்தமிழர் சகல விதங்களிலும் மேம்பட்டு இருந்ததை தமிழ் இலக்கியங்களின் மீது தீரா காதலும் பற்றும் கொண்டவராலும் மட்டுமே தேடல் கண்ணோட்டத்தோடு சரியான இடத்தில் சரியான பாடல்களை பொருத்தி அவற்றை விருந்தாக்க முடியும் என்பதை முதல் கட்டுரையிலேயே உணர்த்தியிருக்கிறார் நூலாசிரியர். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடிச் சென்ற தமிழர்கள் தாம் காலடி பதித்த சிங்கப்பூர், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அரபு நாடுகள், கொரியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் தமிழையும் தமிழர் பண்பாட்டு விழுமியங்களையும் கருத்தரங்குகள், மாநாடுகள் மூலம் மட்டுமல்லாது தமிழ் ஆராய்ச்சி நிறுவனங்கள், கல்விக் கழகங்கள் மூலம் தமிழ் வளர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்பதை தகவல் திரட்டாக தருகிறார்.
உலகில் சுமார் 6000 மொழிகள் உள்ளன. அதில் இலக்கண இலக்கியம் உடையவை 3000. அந்த 3000-ல் 600 பேச்சு மற்றும் எழுத்து வடிவில். அந்த 600-இல் 300 மட்டுமே சரியான இலக்கண இலக்கிய மரபுடையவை. அந்த 300-இல் 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறுடையவை தமிழ், கிரேக்கம், லத்தீன், சீனம், எபிரேயம் மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய 6 மொழிகள் மட்டுமே என புள்ளி விவரங்களுடன் தமிழ் செம்மொழியாவதற்கு தகுதி படைத்ததற்கான காரணங்களை முன்வைக்கிறார். அதற்கு முத்தாய்ப்பாக கீழடியில் நடைபெற்று வரும் ஆய்வுகள் தமிழின் சங்கச் செவ்வியல் காலம் கிமு 6ஆம் நூற்றாண்டு முதல் கிமு 1ஆம் நூற்றாண்டு வரை என அறிஞர்கள் வரையறுத்ததையும் தாண்டி இன்னும் 500 ஆண்டுகளுக்கு மேல் முன்னோக்கி செல்லவும் கூடும் என ஊகம் தருகிறார். தொன்மை, தனித்தன்மை, பொதுமை, நடுவு நிலைமை, தாய்மை, பட்டறிவு வெளிப்பாடு, பிறமொழி தாக்கமின்மை, இலக்கிய வளம், உயர் சிந்தனை, கலை இலக்கிய தன்மை, மொழி கோட்பாடு ஆகிய 16 தகுதிகளை தாண்டி மொழியியல் ஆய்வாளர் பாவாணர் அவர்கள் கூற்றுப்படி தமிழுக்கு 16 தகுதிகள் இருப்பதையும் மெய்ப்பிக்கிறார். பழம்பெரும் மொழிகளான லத்தீன், கிரேக்கத்திற்கு 8 தகுதிகளே உள்ளன. வெறும் 7 தகுதிகள் கொண்ட சமஸ்கிருதத்திற்கு செம்மொழி என்ற அங்கீகாரத்தை பல்லாண்டுகளுக்கு முன்பே வழங்கி கோடிக்கணக்கில் பணம் ஒதுக்கி ஒன்றிய அரசு செயல்பட்டு வருகிறது. 1885இல் 7 தகுதிகள் கொண்ட சமஸ்கிருதத்தை செம்மொழியாக்க கர்சன் பிரபுவிடம் கோரிக்கை வைக்கப்பட்ட போதே 16 தகுதிகள் கொண்ட தமிழ் மொழியை செம்மொழியாக்க வேண்டும் என்கிற முதற் குரலை எழுப்பினார் பரிதிமாற் கலைஞர் என்ற அரிய தகவலை தரும் நூலாசிரியர் ராபர்ட் கால்டுவெல்லின் தமிழ் குறித்த ஆய்வுகள், 1918இல் நடைபெற்ற சைவ சித்தாந்த மாநாடு, 1919இல் நடைபெற்ற கரந்தை தமிழ்ச்சங்க தீர்மானம், 1921இல் நடைபெற்ற லண்டன் மாநாட்டு தீர்மானம் என தொடர்ந்து 1983இல் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மதுரை உலகத் தமிழ்ச்சங்க மாநாடு, 1988இல் முனைவர் வ.சே. குழந்தைசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற தமிழ் செம்மொழி கருத்தரங்கு, 1995இல் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாடு, 2000ஆவது ஆண்டில் தில்லி தமிழ்ச்சங்கமும் சென்னை தலைநகர் தமிழ்ச்சங்கமும் நடத்திய மாநாடு, 2003இல் 155 தமிழ்ச் சான்றோர்கள் தில்லியில் நடத்திய உண்ணா நோன்பு, அதே ஆண்டில் தஞ்சை தமிழ் அறக்கட்டளை சார்பில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க கோரி குமரி முதல் சென்னை வரை நிகழ்த்தப்பட்ட நடைபயணம் என பல்வேறு போராட்டங்களை 1885 முதல் 2003 வரை கிட்டத்தட்ட 118 ஆண்டுகளாக நடத்தி காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகித்த திமுகவின் தொடர் அழுத்தத்தால் 17/9/2004 ஒன்றிய அரசின் தமிழ் பண்பாட்டுத்துறை அமைச்சர் ஜெயபால் ரெட்டி அவர்களால் தமிழ் செம்மொழி என அறிவிக்கப்பட்டது என தமிழறிஞர் இளங்குமரனார் தந்திருக்கும் வரலாற்று தகவல் இன்றைய தலைமுறையும் தமிழ் மீது தீரா காதலும் பற்றும் கொண்டிருப்பவர்கள் அவசியம் அறிய வேண்டிய ஒன்று. 3500 கால இலக்கிய மரபு, 2500 ஆண்டுகால இலக்கண மரபு கொண்ட செந்தமிழ் 2000 ஆண்டுகளாக லத்தீன், கிரேக்கம், ஹிந்தி, சமஸ்கிருதம், உருது, ஆங்கிலம் உள்ளிட்ட 27 மொழிகள் நாலா திசையிலிருந்தும் தாக்கிய போதும் தன்னை வளப்படுத்திக் கொண்டே நிற்பதுடன் அறிவியல் உலகிற்கு ஏற்றவாறு தன்னை வளப்படுத்திக் கொண்டும் உருமாற்றம் செய்து கொண்டும் தனித்தியங்கும் வல்லமை பெற்று செம்மொழியாகவும் ஆனதில் வியப்பென்ன என்ற கேள்வி அவருக்குள் மட்டுமல்ல நமக்குள்ளும் எழத்தான் செய்கிறது. தமிழ்நாடு என்ற சொல் எங்கிருந்து எப்போதிருந்து முழங்கப்பட்டு வருகிறது? சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் அடைவதற்கான மூல வித்து எங்கே யாரால் போடப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை இலக்கிய சான்றுகளுடனும் வரலாற்று குறிப்புகளுடனும் எடுத்துரைக்கிறார் அண்ணல். பரிபாடல் திரட்டு 8ஆம் பாடலில் உள்ள தண்டமிழ் வேலி தமிழ் நாட்டகமெல்லாம் நின்று நிலை இப்பூக புகழ்பூத்தல், சிலப்பதிகாரம் நாடுகாண் காதையில் உள்ள தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் மதுரைக்கு, திருஞான சம்பந்த நாயனார் புராணத்தில் வரும் பூழியர் தமிழ்நாட்டிலுள்ள பொருவில் சீர்பதிகள் எல்லாம் பாழியும் அருகர் மேவும் பள்ளிகள் பலவும், தேசிய கவி பாரதியார் மொழியுணர்வும் நாட்டுணர்வும் ஊற்றெடுக்க 1915 எழுதிய செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாடல் என இலக்கியங்களிலிருந்தும் தகவல்களை திரட்டியதோடு நில்லாமல் சென்னை மாகாண காங்கிரஸ் கட்சிக்கு 1920 தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி என பெயர் சூட்டப்பட்ட நிகழ்வு, 1925 வரதராசுலு நாயுடு அவர்கள் தொடங்கிய தமிழ்நாடு வாரப்பத்திரிகை என பல்வேறு சான்றுகளை முன்வைக்கும் பெருமகனார் 1935 நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்தே தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தோடு தமிழ்நாடு உருவாவதற்கான அடித்தளமிடப்பட்டது என்ற தகவலையும் தருகிறார். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றக் கோரி உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த சங்கரலிங்கனார் 1962 பாராளுமன்ற மேலவையில் தமிழ்நாடு பெயர் மாற்ற மசோதாவை தாக்கல் செய்த தமிழர் அல்லாத ஆனால் தமிழ் மீது அளப்பரிய பற்று கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் பூபேசு குப்தா, 1964 தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பெயர் மாற்ற தீர்மானம் கொண்டு வந்த ராம அரங்கண்ணல் என 1952 முதல் 1967 வரை தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்திற்காக பல்வேறு தடைகளையும் தாண்டி அண்ணா, கலைஞர் ஆகியோரின் முன்னெடுப்புடன் 23/11/1968 தமிழ்நாடு பெயர் மாற்ற மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு 14/1/1969 சென்னை மாகாணம் என்பது சட்டபூர்வமாக தமிழ்நாடு என பெயர் மாறியது என்ற நெடிய வரலாற்று பின்னணியை நமக்கு தருகிறார். திருக்குறள் ஒன்று போதும் தமிழின் பெருமை சொல்ல, தமிழை செம்மொழிதான் என்று தலை நிமிர்ந்து சொல்ல என இந்நூலின் 77ஆம் பக்கம் முதல் 118ஆம் பக்கம் முடிய கிட்டத்தட்ட இந்நூலின் 25 விழுக்காடு பக்கங்களில் திருக்குறளின் மேன்மைகளை எடுத்துரைத்து வள்ளுவ புகழ் மாலை சூட்டியுள்ளார். திருக்குறளில் இயற்கை, உவமை, இறைமை முதலானவை இடம்பெறும் விதங்களை நாம் முன்னமே அறிந்த மற்றும் அறியாத குறள்களின் மூலம் பொழிப்புரையுடன் வெகு நேர்த்தியாக எடுத்துரைத்து திரும்ப திரும்ப அந்த பத்திகளை வாசிக்க தூண்டுகிறார். திருக்குறளுக்கு பரிமேலழகர் தொடங்கி அண்மையில் வைரமுத்து வரை பல்வேறு அறிஞர்கள் உரை எழுதிய போதும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய உரையின் மகத்துவத்தை இவர் எடுத்துரைக்கும் விதமே அலாதிதான். உரை எழுதிய ஏனைய அனைவரும் முதல் அதிகாரத்திற்கு கடவுள் வாழ்த்து, இறைவணக்கம் என்று தலைப்பிட்ட போது கலைஞர் மட்டுமே வழிபாடு என்று பொது தலைப்பிட்டது போற்றத்தக்கது தானே என இவர் நம்மையும் வியக்க வைக்கிறார். தையல் சொல் கேளேல், இல்லாளை அஞ்சுவான், கொழுநற்றொழுவாள் போன்றவற்றுக்கு பிற அறிஞர்கள் பெண்ணடிமைத்தனத்தை முன்னிறுத்தி உரை எழுதிய போது பெண்ணிய நோக்கில் உரை எழுதி பெண்ணை மேம்படுத்தியதோடு திருவள்ளுவரை புதிய பார்வையில் அணுக கற்றுத்தந்தவர் கலைஞர் எனவும் புகழாரம் சூட்டுகிறார். ஆனாலும் நூலின் பெரும்பாலான இடங்களில் காணப்படும் ஒற்றுப்பிழைகளும் எழுத்துப்பிழைகளும் நூலை தொடர் வாசிப்புக்கு உட்படுத்துவதில் பெரும் தடையாக உள்ளன என்பதையும் சுட்டிக்காட்ட விளைகிறேன். இந்த உரையின் துவக்கத்தில் நான் குறிப்பிட்ட பக்கம் எண் 22 உள்ள புறநானூற்று பாடலின் 49 நாடான் என்கோ ஊரான் என்கோ என துவங்குகிறது. அது நாடன் என்கோ ஊரன் என்கோ என்று இருத்தல் வேண்டும். பக்கம் 27 ஆவும் ஆனிரை பார்ப்பன மாக்களும் என்னும் பொன்முடியார் பாடல் உண்மையில் ஆவும் ஆனியர் பார்ப்பன மக்களும் என்று இருக்க வேண்டும். ஆனிரை என்பது பசு கூட்டத்தை குறிக்கும், மாக்கள் என்பது விலங்குகள் அல்லது பகுத்தறிவில்லாதவர்கள் என்ற பொருளை தந்துவிடும். ஆனியல் பார்ப்பன மக்களும் என்பது பசு போன்ற மென்மையான பார்ப்பன மக்களும் என்ற பொருள் தரும்படி அமைந்திருத்தலே சிறப்பு. பக்கம் 57 வீரம் செறிந்த தமிழ்நாடு என இடையினராவுடன் தலைப்பிலும் உள்ளேயும் இடம்பெற்றுள்ளது.
வல்லின ராவுடன் வீரம் செறிந்த என இருந்திருக்க வேண்டும். பக்கம் 60இல் சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டுளனோ என வினவுமதி என் மகன் யாண்டுளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகியே கல்லளை போல் ஈன்ற வயிறோ இதுவோ தோன்றுவன் மாதோ போர்க்களத்தோனே என்ற புறநானூற்று பாடல் 86வது பாடலில் நற்றூன் என்பதற்கு பதில் நற்றூன் என்று இருக்க வேண்டும். ஊன் என்பது உணவுப் பொருளை குறிக்கும், ஊன் என்பது உடம்பு என்ற பொருளை தரும். புலி சேர்ந்து போகிய கல் அலை, அதாவது புலி வந்து தங்கி போகும் கல் குகை போல் இருக்க வேண்டும். கல் அலை போல் என்றால் கல்லால் தோன்றும் அலை என்ற பொருளை தரும். குறள் எண் 10 பிறவி பெருங்கடல், குறள் எண் 11 விசும்பின் துளிவேளின், குறளின் 1300 306 துணியும் புலவியும் போன்றவற்றில் உள்ள பிழைகள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அதேபோல் பக்கம் எண் 122இல் பன்னிரு பாட்டியல் என்பதில் பன்னிரு என்பது 12 என்ற பொருள்படும்படி இருப்பதற்கு பதில் பன்னிரு, அதாவது பாடல் 2 என்ற பொருள் தரும்படி உள்ளது என்பதையும், அதே பாடலில் பெண்களின் பருவத்தை குறிக்கும் அறிவை, அறிவை தெரிவை பேரிளம்பெண் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அறிவை என்பது அறிவை குறிப்பதாக உள்ளது என்பதையும் சுட்டிக்காட்ட விளைகிறேன். தொன்மை, முன்மை, மேன்மை, எண்மை, ஒண்மை, வன்மை, வாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, தனிமை, இனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என்ற 16 வகை சிறப்புடையது தமிழ் என்ற தேவநாய பாவாணர் அவர்களின் கூற்றை மெய்ப்பிக்கும் வகையில் 16 தலைப்புகளை கொண்ட இக்கட்டுரை நூல் உச்சரிப்பில், எழுதும் முறையில் அலங்கோலமாக திரிந்தும் திரித்தும் பிறமொழி கலப்புடன் தமிழை அணுகுவதே தமிழுக்கு செய்யும் மாபெரும் தொண்டாக கருதும் இன்றைய இளைய தலைமுறை வரலாற்று ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் செம்மொழியாம் தமிழ் மொழியை கசடரக் கற்க அவசியபூர்வமானதும் அபூர்வமானதும் ஆகியுள்ளது புலவர் இளங்குமரனாரால் படைத்தெடுத்துள்ள இந்நூல் என்றால் அது மிகையாகாது. மலையிடை பிளந்து மாந்தர் தொழ உயர்ந்து உலகின் இருளை போக்கும் ஆற்றல் பெற்ற அரிய சக்தி இரண்டு மட்டுமே, ஒன்று செங்கதிர், மற்றொன்று செந்தமிழ் என்ற தண்டி அலங்கார கூற்றை வழிமொழிந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் மா காளிதாஸ் ஐயா அவர்கள் மதிப்புரை வழங்கி சிறப்பிக்கும் போது நிறைய பேர் அதில் இருக்கக்கூடிய நிறைகளை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் குறைகளையும் கூறி ஒரு நடுவு நிலைமையோடு இந்த தன்னுடைய மதிப்புரை மிகச் சுருக்கமாகவும் தெளிவாகவும் அழகாகவும் பதிவு செய்தார். அவருக்கு எங்களுடைய நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறோம். ஏற்புரை வழங்கி சிறப்பிக்க வையை தமிழ்ச்சங்கத்துடைய நிறுவனர் புலவர் ச. ந. இளங்குமரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
என்னை இம்மண்ணுலகிற்கு ஈந்து மகிழ்ந்திட்ட என் அன்னை தந்தையையும், மண்ணின் மடியில் தவழ்ந்த என்னை தமிழ் அன்னை மடியில் தவழச் செய்த என் ஆசான்மார்கள் செந்தமிழ் அந்தணர் இரா இளங்குமரனார் அவர்களையும், திருக்குறள் தொண்டர் சிவசங்கரனார் அவர்களையும், ஆய்வறிஞர் அருளியார் அவர்களையும், முன்னை மொழிக்கெல்லாம் முதலாயும் பின்னை மொழிக்கெல்லாம் தாயாயும் விளங்குகின்ற என் அன்னை தமிழையும் ஒரு சேரப் பணிகின்றேன் உவந்து. இந்த நிகழ்வு ஒரு நூல் என்பது எப்படி மதிப்பிடப்பட வேண்டும் என்று மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார் ஆசிரியர் காளிதாஸ் ஐயா அவர்கள். பொதுவாக நிறை குறை என்பதை இரண்டையும் சுட்டினால் அந்த குறைகளை தவிர்ப்பதற்கு சரியாக அமையும். ஆகவே பல இடங்களில் அந்த குறைகளை சுட்டுவது என்பது அரிது. ஐயா சொன்னதைப் போல நானும் அந்த குறைகளை நேரடியாகவே சுட்டுகின்ற தன்மையுடையவன். நூலில் உள்ள அந்த குறைகளை பார்ப்பது மிக மகிழ்வாக இருக்கிறது. ஒன்று, இதற்கு பின்பு வந்த திருத்திய பதிப்பில் அது நிறைவாகி இருக்கிறது என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது அவசர கோலத்தில் அடிச்சோம், அதுல பல பிழைகள் இருக்குது. அது நல்லாவே அது இது நீங்க சொன்னது குறைந்தது தான், இன்னும் நிறைந்த ஒற்று பிழைகள் அதற்குள் இருக்கின்றன. அதையெல்லாம் இரண்டாவது பதிப்பாக செப்பனிட்டு பண்ணோம். இன்னொரு செய்தியை வைச்சார் ஐயா, ஆவும் ஆணியர் பார்ப்பனமாக்களும் என்பது மாக்கள் என்பதே சரி, அது தொல்காப்பிய விதி. அது குறித்து பேச வேண்டும் என்றால் கூட ஒரு மணி நேரம் பேசலாம். ஆவும் அந்த மாக்கள் என்பதுதான் திரிந்து மக்களாக இருக்கிறது என்கின்ற தொல்காப்பியம் குறித்து முருகசுந்தரம், பேராசிரியர் முருகசுந்தரம் ஐயா அவர்கள் கூட தனித்த ஒரு பெரிய கட்டுரையை எழுதியிருக்கிறார் தொல்காப்பியத்துடைய அந்த கோட்பாடுகள் குறித்து. எனவே மாக்கள் என்பது சரியே, அதில் திருத்த வேண்டியது இல்லை என்று நினைக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டிய அந்த குறைகளை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் அந்த குறைகள் அனைத்தும் திருத்தப்பட்டு விட்டன. அது இரண்டாவது பதிப்பில் திருத்த பதிப்பாக வெளிவந்திருக்கிறது. உங்களுக்கு அதை அனுப்பியும் தருகிறேன் என்று இந்த இடத்தில் உறுதி கூறி அனைத்து பேராளுமைகளுக்கும் பேரன்பையும் நன்றியையும் உரித்தாக்கி, வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், எள்ளுவ தவிர்க்க வேண்டும், ஏதிலார் பொறுக்க வேண்டும், உள்ளுவது உயர்வாய் வேண்டும், உரையலாம் செயலில் வேண்டும், கொள்ளுவது அறமாய் வேண்டும், கொடைவளம் வேண்டும் வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வள்ளுவம், வாழ்க வையகம். தமிழ் எங்கள் உயிர், குறள் எங்கள் மறை. தேனி வையை தமிழ்ச் சங்கத்திலிருந்து இளங்குமரனின் இனிய வணக்கம். நன்றி.
உண்மையிலே குறைகளையும் விமர்சனங்களையும் யார் ஏற்றுக்கொள்கிறாரோ அவர்கள் மட்டும்தான் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக உருவெடுக்க முடியும். அந்த வகையில் இளங்குமரன் ஐயா அவர்களுக்கு நன்றி, காளிதாஸ் ஐயா அவர்களுக்கும் நன்றி.